ரிஷபராசி எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்களே. ரிஷபராசிக்கு கடந்த காலங்களில் எல்லா அறிஞர் பக்களும் எல்லா ஜோதிட வித்வான்களும் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அடியேனும் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். அப்போ அதுக்கு எப்படி இருக்கணும், நீங்கள் என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? நீங்கள் ஒரு க நீங்கள் சாதாரணமாக இருந்திருப்பீங்க. அப்போ ரிஷபராசி நேயர்களுடைய குணங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் உன்னிடம் இருந்தால் நீ செல்வந்தன். ஏன்னா இந்த இடம் வந்து அப்படி இடம். ரெண்டாவது இடம் சுக்கிரனுக்குரியது, தனத்துக்கு உரியது. அப்ப நான் உன்னிடம் இருந்தால் நீ செல்வந்தன், இல்லாவிட்டால் நீ ஏழை என்ற உணர்வை நீங்கள் அதிகமாக எண்ணிக்கொண்டிருப்பவர். அது மட்டும் இல்லை, என்னை மற்றவர்களிடம் கொடுத்தால் நீ கொடையாளி, எதோ என் செல்வத்தை மற்றவன் இருந்து பெற்றால் நீ கடனாளி. அதனால மிக எச்சரிக்கையாக என்னைக்கும் செல்வத்தை சேர்க்கணும், பொருளாதாரத்தை கூட்டணும், உயர்ந்த பதவிக்கு போகணும், அந்த எண்ணங்களோட கொஞ்சம் சுயநலத்தோட அழகாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாருங்க, உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் நல்லா இருக்காரு. உங்களுடைய ராசியில குரு இருக்கிறாரு. அப்போ உங்க குரு வந்து நிச்சயமாக இன்னும் கொஞ்ச நாள் உங்களுடைய ராசியில இருக்கிறார். இருக்கிற வீட்டில் குரு என்னைக்கும் கம்மியாக தான் அதனுடைய பலன்களை கொடுப்பார். அடுத்து மிதுனத்துக்கு போக போறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கு வந்துடுதா? முதல் பாயிண்ட்டு, முதல் அட்வான்டேஜ், முதல் நன்மை. அடுத்தது அடுத்தது கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு ஒம்போதுல இருந்தவர் பத்துக்கு வந்துடுறார். சனீஸ்வரன் பதினொன்றுக்கு போயிடுறார். அப்போ சனீஸ்வரனுடைய பயிற்சியும் உங்களுக்கு லாபம். அடுத்தது ராகு கேது பயிற்சி வருது, அதுவும் லாபம்தான். ஆக மூணு பயிற்சி யாருக்கு லாபம்? முதல்ல ரிஷபத்துக்கு, அடுத்தது துலாமுக்கு, அடுத்தது மகரத்துக்கு. மனசுல வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆண்டு கண்டிப்பாக கடந்த காலத்துல கண்ணீர், கடந்த காலத்துல துன்பம், துயரம் எல்லாத்தையும் இழந்தது, எல்லா இழப்புக்கள் எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க, உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க. ரிஷப லக்கணம் சக்சஸ், துலாம் லக்கணம் சக்சஸ், மகரம் கும்பம் அதை விட பெரிது.
அந்த மாதிரி லக்கணத்துக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் ராகு புத்தி, புதன் திசையில் சனி புத்தி, சனி திசையில் புதன் புத்தி. இந்த சீக்வன்ஸ் இருக்கணும் நேயர் பெருமக்களுக்கு. இந்த சீக்வன்ஸ் இருக்கணும் பாருங்க, இல்லைன்னா கேளுங்க. அதாவது அட்டமாதிபதி சாரமாக இல்லாமல் இருக்கணும், ரோகம் சத்துருவும் இல்லாமல் இருக்கணும். இப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் யாரையும் கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம், உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுடைய தொழிலில் போய்கிட்டே இருக்கலாம். அப்போ ரிஷபராசிக்கு எல்லா வகையிலையும் ஒரு உணர்வு பூர்வமான உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ராசி. உங்கள் தசை பற்றி உங்கள் உங்களுடைய ஜனஜாதத்தை எடுத்துக்கோங்க. அப்போ அடுத்த பாயிண்ட் என்னென்னு நீங்கள் செய்ய போகிறீங்க. ஜவுளி எடுத்துக்கோங்க, அழகு சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்துக்கோங்க, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்துக்கோங்க, பேக்கரி எடுத்துக்கோங்க, இனிப்பு எடுத்துக்கோங்க, எல்லா நாட்டு மருந்து கடை, வெள்ளை சம்மந்தப்பட்டது அந்த ஒர்க் எல்லாமே எடுத்துக்கலாம். அழகான காருங்க, என்னமோ சொல்லுவீங்க எம்டபிள்யூ பிஎம்டபிள்யூன்னு அந்த கார் எடுத்துக்கோங்க, ஆடி கார் எடுத்துக்கோங்க. பெரிய அரண்மனை கட்டுங்க. சாதாரண குடிசை இல்லை, பெரிய அரண்மனை இல்லை, பெரிய அரண்மனை வாசம் செய்யுங்க. வெளிநாட்டுக்கு போங்க, வெளிநாட்டுக்கு வாசம் செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி தொழிலை எடுத்துக்கணும். இந்த மாதிரி தொழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டுக்கு நீங்கள் தான் கிங்கு, இந்த ஆண்டுக்கு நீங்கள் தான் எம்பரர். கூட யார் ஒத்துழைப்பு கொடுக்கணும்? உங்களுடைய சேர்க்கைகள். யாரு? ரிஷப லக்கணத்துக்கும் ரிஷப ராசிக்குரிய லக்னாதிபதி சுக்கிரனோ, இல்லை ரெண்டுக்கும் அஞ்சுக்குரிய புதனோ, இல்லை ஒன்பதுக்கும் பத்துக்குரிய சனீஸ்வரரோ, இல்லை நிழல் கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்களோ, பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட கிரகங்கள், இப்படிப்பட்ட கோள்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். இப்படி இருந்தால் எல்லாத்துக்கும் இப்படி இருக்காதுல்ல. இப்படி இருந்தால் அப்புறம் எங்களை எங்களை எங்கே தேடி வருவீங்க? எங்களை தேட மாட்டீங்கல்ல. அதனால இந்த மேற்கொண்ட தொழிலை எல்லாம் நடத்திக்கோங்க. இந்த மேற்கொண்ட தொழில் பூரா நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உள்ள தொழில் தான் ஐயா சொல்கிறது, உங்களுக்குரிய தொழில் தான் நான் சொல்லிட்டு வரேன். அதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு நன்றாக இருக்கும். அதில் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் பார்த்துக்கோங்க. கிருத்திகை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த துவரை தானம் கொடுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு துவரை தானம் கொடுங்க, கோதுமை தானம் கொடுங்க, கோதுமை கொடுங்க. முக்கியமாக கோதுமையை போட்டு அதில் விளக்கேற்றுக்கு பாருங்கள். வெள்ளை இருக்குது, வெள்ளை இருக்குது, இலை வச்சு அதில் தீபம் ஏற்றுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரவங்க முருகனை கும்பிட்றது நிறைய கும்பிடுவீங்க. ஆனால் கிருத்திகை வந்து சூரியனுக்குரிய நட்சத்திரம். அதனால தான் வெள்ளை இருக்குது, அதுக்கு உங்களை வைக்க சொல்கிறேன். வெள்ளை இருக்க வச்சு கும்பிடுங்க. திருவண்ணாமலை போங்க, சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் போங்க. மலையில் உள்ள கோயில் எல்லாமே மறக்காமல் நீங்கள் சென்று வருவீங்க. இப்போ இருக்கிற அடியார்கள் நிறைய போகிறீங்க, சின்ன பிள்ளையெல்லாம் நீங்கள் போயிட்டு தான் இருக்கிறீங்க. வெள்ளை இருக்கு எவ்வளோக்கு பயன்படுத்துறீங்களோ அந்தளவுக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு செல்வம் சேரும்.
அதுவே ஒரு செல்வத்துக்குரிய விருட்சம்தான், மறந்துடாதீங்க. அடுத்த ரோஹிணி. ரோஹிணி சொல்ல வேண்டாம். ரோஹிணிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நட்சத்திரம். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ ரோஹிணிங்கிறவர் எல்லாத்துக்கும் அதிபதி இருக்கும்போது அவர் தான் நமக்கு அண்ணு அண்ணாபிஷத்துக்கே தெரியும். சங்கடகர சதுர்த்தி வருதே ரோஹிணினால தான், அந்த சாபத்தினால தான். அப்போ ரோஹிணி நட்சத்திரம் நாவல் பார்த்தீங்களா, நாவல், அதிலே வெண்ணாவல் இருக்கக்கூடிய திருத்தலம் திருச்சிராப்பள்ளி என்ற திருவானைக்கோவில். அதனால தான் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு முறையாவது அந்த வெண்ணாவலை சுற்றுங்க, பதினாறு சுற்று சுற்றுங்க, பதினாறு நெய் தீபம் ஏற்றுங்க. ரோஹிணி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் எப்போவாவது நீங்கள் திருவ திருவானைக்கால் போங்க, அம்பாலை வழிபடுங்க, லலிதாசனம் பண்ணுங்க, தேவியினுடைய பாகவதம் பண்ணுங்க, பவானி அஷ்டகம் பாடுங்க, பாராயணம் பண்ணுங்க. இப்போ யாருமே பாராயணம் பண்ணுறதில்ல, எதையுமே நம்ம பண்ணுறது இல்லையே. அப்புறம் எப்படி நன்மை வரும்? ஜோசியரை போய் கேட்டு கேட்டு எனக்கு அது வேணும், இது எப்படி வரும்? நம்ம ஏதாவது பண்ணால் தானே வரும். பண்ணாமல் எப்படி கிடைக்கும்? ம் பண்ணாமல் நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால் தயவு செய்து திருவானைக்காலுக்கு ரோஹிணிக்கு உள்ளவங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு போனீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஜென்ம நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளவு தூரம் போனாலும் எத்தனை திதியில் போனாலும் ஜென்ம நட்சத்திரம் மிகுந்த பலனை கொடுக்கும். அடுத்தது ரோஹிணிக்கு அடுத்தது மிருகசீரிசம். மிருகசீரிசம் எம்பெருமானுடைய முருகப்பெருமான நட்சத்திரம் தான். கண்டிப்பாக அதுக்கும் முரு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, சிதம்பரம் போங்க, திருக்கொள்ளிக்காடு போங்க. இந்த மாதிரி ஸ்தலங்கள்லாம் போனோம்னா மிருகசீரிச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான ஆறுதலையும் அமைதியையும் நல்ல வருமானத்தையும் நல்ல செழிப்பையும் கொடுக்கும் கண்டிப்பாக. இது ரிஷபராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான நேரம். இந்த நேரம் மறக்காதீங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் ஆறாம் நம்பர், உங்களுக்குரிய ஆறாம் நம்பர் எடுத்துக்கோங்க, முப்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த வகையில் இருக்குதோ உங்களுடைய நியூமராலஜி பிரகாரம் கொஞ்சம் ரிலேட்டிவிட்டியாக பாருங்கள். அதே மாதிரி வெள்ளை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருண் கருநீலத்தோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு அந்த ரிலேட்டடாக கூடிய கலர் எடுத்துக்கோங்க. பியூர் வெள்ளையும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் தவறு இல்லை. இந்த மாதிரி ஆடைகளை வாகனங்களுக்கு உங்களுக்குரிய ராசிக்குரிய நம்பர்கள் தெரியலன்னு கேளுங்க. நிறைய அறி நிறைய அறிஞர்கள் இருக்காங்க. எல்லா ஜோதிட என்னிட்ட கேட்கணும்ல, யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். ஆனால் சரியான பாதையில் போங்க. சரியான பாதையில் போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
அதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி. ரிஷபராசிக்கு எழுபது பர்சன்ட், ரிஷபராசிக்கு எழுபது பர்சன்ட் கவலைப்படாமல் நீங்கள் இருக்கலாம், கவலைப்படாதீங்க. எழுபது ரிஷபராசிக்கு அழகாக நீங்கள், ஏன்னா நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ உங்களுக்கு பெனிஃபிட்டு, நீங்கள் உங்கள் துன்பம் துயரத்துக்கு உங்களுக்கு லாபம். அப்போ எழுபது பர்சன்ட் உங்களுக்கு தான் உச்சத்தில் இருக்கிறீங்க.